கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக சினிமாவில் பயணித்த இன்று முன்னணி நடிகையாக வலம் வந்து கொண்டிருப்பவர் நடிகை த்ரிஷா. இவர் நடிப்பில் அடுத்ததாக திரைக்கு வரவிருக்கும் திரைப்படம் விடாமுயற்சி. அஜித்துடன் பல ஆண்டுகளுக்கு பின் இணைந்து நடித்துள்ளார். இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த படமானது வருகின்ற பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி வெளிவரவுள்ள நிலையில் இதற்கான ப்ரமோஷன் வேலைகளும் விறுவிறுப்பாக நடைபெறுகின்றது. மகிழ் திருமேனி தொடர்ந்து பல்வேறு தொலைக்காட்சி மற்றும் யூடியூப் சேனல்களுக்கு பேட்டியளித்து வருகின்றார். இந்த நிலையில் விடாமுயற்சி படத்தில் த்ரிஷா எப்படி நடித்துள்ளார், அவருடைய கதாபாத்திரம் என்ன என்பது குறித்து கேள்விக்கு பதிலளித்திருக்கின்றார். அதில் அவர் கூறியதாவது, she is a professional. எந்த பிரச்சனையும் பண்ணாத ஒரு நடிகை, ஒரு ஆர்டிஸ்டா அது ஒரு சேலஞ்சிங், ஆனால் ரோலா அதை பார்த்தாங்க. இந்த படத்தினுடைய முழுமை அவருக்கு பிடித்திருந்தது. அவங்க என் படங்களை பார்த்திருக்காங்க. அவங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி என்னுடைய படத்துல வந்து நடிக்க வந்ததற்கு. அவங்களுடைய கதாபாத்திரத்தை திறம்பட உணர்ந்து அவங்க தனியொரு சென்சிபிலிட்டி கொண்டு வந்தாங்க என கூறியிருக்கின்றார்.